கடைசி காலத்துல மிக மோசமான மனிதர்கள் வந்து சமாதானம் இல்லாம இருப்பாங்க ஜனங்கள் வந்து காரியங்களை கண்டு அவர்கள் வந்து கலங்கி போவாங்க அந்த காரியத்துல டோட்டல் வேர்ல்டு இருக்கு இதுக்கு நடுவுல வேதத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் சிலை மிக தூய்யமாய் நிறைவேறி கொண்டிருக்கிறது அதைத்தான் இன்னைக்கு நம்ம ஏற்றுவரையில பார்க்க போறோம் வாங்க நேற்று வரைக்குள்ள போலாம் முதலாவது சமாதான ஒப்பந்தத்தை கொண்டு வந்தார் இல்லையா அந்த நடைமுறைப்படுத்துறதுக்கு எல்லா நாடுகளும் மிக வேகமாக செயல்படுது அதுல மிக முக்கியமாக கத்தாரை செய்யறாங்க இருக்கிறான் அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த சமாதான ஒப்பந்தம் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா அங்க இருக்கக்கூடியதாக இஸ்ரேல் இயல்நிலை ஒரு பார்டர் வரைக்கும் அவங்க பின்னாடி போனோம் அங்க அது போனா தான் அதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க அரபு நாடுகள் எல்லாமே என்ன செய்யறாங்க ஆதரவாக இஸ்ரேல் பின்னாடி போனோம் அப்படின்னு சொல்றாங்க இஸ்ரேல் சைட்ல என்ன சொல்லப்படுதுன்னா நாங்க பின்னாடி போறதுக்கு ரெடியாயிருக்கோம் ஆனா ஹமாஸ் நிசாம் பண்ணணும் அதாவது ஹமாஸ் என்ன பண்ணணும் தன்னுடைய ஆயுதங்களை கீழே போடணும் அதை ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க சரி ஹமாஸ் என்ன சொல்லுது அப்படின்னா நாங்க ஒப்படைக்கிறோம் ஆனால் அதை வந்து கொடுப்போம் அதே நேரத்துல இஸ்ரேல் வெளியே போனாதான் நாங்க சொல்லுது இதுக்கு நடுவில் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல ஆமாஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க வெப்பன்ஸ் இதே தரது தான் இப்ப துருக்கியும் துருக்கி என்ன சொல்லுது அவங்க வந்து ஆயுதங்களை கீழ கீழே அவசியம் இல்ல அவங்க அதை சுடாம இருந்தா போதும் அப்படின்னு சொல்லுது இப்ப இந்த சமாதான ஒப்பந்தம் இடத்துக்கு வருது பாத்தீங்களா ஒரு குலாப் சாகர் இடத்துக்கு வருது இதுக்கு நடுவுல சில நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக சில நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக அமாசுக்கு ஆதரவாக அதான் இப்போ ஈஜிப்சனுடையதான தலைவர் என்ன சொல்றாருன்னா இந்த சமாதான ஒப்பந்த உடையும் போல இது அடுத்த கட்டத்துக்கு போகுமான எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு அது மட்டுமல்ல

அது எதுக்காக அந்த சண்டை ஆரம்பிச்சோ அந்த சண்டையோடைய தீர்வு வந்தாதான் அந்த சமாதான ஒப்பந்தம் வரும் இது நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் வந்து பாக்குறோம் அந்த எதுக்காக ஆரம்பிக்கிறாங்களோ அதுக்கான போர் அந்த இடத்துக்கு வந்தாதான் அது முடியும் இப்ப இது ஆரம்பிச்சது இஸ்ரேல் உள்ள மலைக்காக ஆரம்பிச்சிருக்கிறாங்க அந்த மலைக்கு பத்தினதான விஷயம் ஒரு முடிவுக்கு வந்தாதான் இந்த காரியங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும் வராம இது வராது என்பது நம்முடைய நிதானம்

முதல் பாபில் ஒரு கோபுரத்தை அவர்கள் கட்டினார்கள் அப்படின்னு வாசிக்கிறோம் பாருங்க ஒரு சிலையை செஞ்சார் கிட்டத்தட்ட தொண்ணூறு அடி உயரம் வச்சுக்கோம் நம்ம கணக்குக்கு சொல்றேன் அவரு அறுபது மொழி ஒன்றடி கணக்கு வச்சுக்கணும் அவரை ஒண்ணு உண்டாக்கணும்னு சொல்லி பார்க்கிறோம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாருங்க இந்த கட்டுறதுல ஒரு சில நாடுகளுக்கு ஒரு சிலதான ராஜாக்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் இப்போ கூட நீங்க பிரேசில் பாக்கலாம் ரியோடெஜினியோல பாக்கலாம் மிகப்பெரியதான ஜீசஸ் கிரைஸ்ட் ஸ்டாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா பாரிஸ் அதுல மிக மிகப்பெரியதான ஒரு ஈஃபில் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த உயரமா கட்டி தன்னுடைய பெருமையை காட்டுறதுல ஒரு சில நாடுகளுக்கு ஒரு சில ஆட்களுக்கு வந்து ஒரு எண்ணம் இருந்துட்டே இருக்கும் இது எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் தான் டவர் வச்சிருக்காரு ஆண்டவர் தான் டவர் அதாவது கட்டி குறிக்கிறது அதுக்கு ஆல்டர்னே வானத்துக்கு ஏறதுக்கு ஒரு டவரை அவங்க உருவாக்குறாங்க அப்படின்னு பாபில பாக்கிறேன்னு சொல்லுவோங்களேன் இருக்கிறது இந்தியாந்தர் காலத்துல இருந்து நாம அதை பாத்துக்கிட்டே வரணும் அதுக்கப்புறம் இந்த காலகட்டத்துல உயரமா கட்டி நாங்க ஒரு அந்த பெருமை உண்டு சிலருக்கு அரேபியால ஒரு டவர் ஒண்ணு கட்டுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அது புழக்கத்துக்கு வருது ஒரு பத்து வருஷமா கட்டிட்டே இருக்காங்க அதுக்கு ஆரம்பத்துல கிங்டம் டவர் அப்படின்னு ஒரு பேரு அப்புறம் டவர் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க அதாவது பொருளாதாரம் ஏற்கனவே இப்ப இந்த டவர் இருக்கு இல்லையா இது வந்து ஒரு கிலோமீட்டர் உயரம் ஒரு கிலோமீட்டர் பெருசு இருக்கும் பாருங்க அமெரிக்கா டவர்னு சொல்லுவாங்க அதை விட இது ரெண்டு மடங்கு பெருசு இதே மாதிரி அதை விட இது மூணு மடங்கு பெருசு மிகப்பெரிய டவர் கட்டுறாங்க ஆனா பைபிள் ஒரு டவர் வந்து திருப்பி எந்த வரணும் ஈராக்ல வரணும் ஆனால் இந்த மாதிரி ஒரு டவர் ஈராக்லயே வர வேண்டியிருக்கிறது அல்லது இந்த டவர் நமக்கு அதுக்கு முன்னடையாளமாக இருக்கிறது உயரமான உலகத்திலேயே மிகப்பெரிய டவர் ஆனா

இது கொஞ்சம் ஒரு ஒரு காஷன் எச்சரிப்பு கொடுக்கிறது நம்ம கொடுக்கல அப்படின்னு சொல்ல ஒரு பிரபல நிறுவனம் அதனுடையதான சி ஒரு காஷன் கொடுத்திருக்காங்க ரெண்டாயிரத்தி முப்பதுல ஜனங்க ரொம்ப

சफर சொல்றாங்க வந்து மிகப்பெரிய தரச்சத்தை சந்திக்க போறாங்க ஏனா இது சுயமாவே தன்னுடைய முடிவுகளை எடுக்க தொடங்குது மனுஷன கண்ட்ரோல் பண்ற இடத்துக்கு போகுது இப்போ மனுஷன் இதை எப்படி பண்ணனோ இதுக்கு ஒரு சட்டத்தை போட்டு இத தன் கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கான வேலைய இப்பவே ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த AI உடைய கோட் ஃாதர்னு சொல்வாங்க ஜெஃப்ரி அவர்ல இருந்து 850 எழுதி அவங்க வந்து சைன் பண்ணி ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தாங்க ஆனா அதுக்கான எந்த ஒரு காரியத்தையும் எந்த உலக நாட்டுக்கு எடுக்கல இப்ப இந்த ஏஐ வந்து மிக வேகமாக போகுது இந்த ஏஐடைய தெரியலன்னு பலர் வார்னிங் கொடுக்குறாங்க

நன்மையும் தீமையும் проценத தான் இருக்கும் ஏன்னா அவ சாப்பிட்ட பழம் நன்மையையும் தீமையும் உள்ளது சோ ரூட் ஆஃப் knowledge and system. wisdom அதுல இருக்கு நன்மை தீமை எல்லாம் கலந்து இருக்கும்

படி கடைசி காலத்தில் நான் வானத்துக்கு ஏறுவேன் நான் போய் கட்டுவேன் அதே மாதிரி தரிசனத்தின் படி இன்னும் ஒரு மிக மோசமான ஒரு சம்பவத்தை மனிதன் செய்ததை இன்னைக்கு எச்சரிச்சிருக்காங்க அதையும் பார்க்கலாம் இப்போ பூமிக்கு மேல மனுஷன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய அணைகள் வச்சிருக்காங்க இல்லையா இது பூமியுடைய சுழற்சியை பயங்கரமா பாதிக்குது இது வந்து என்ன செய்யணும் மிக மோசமான விளைவுகளை பின்விளைவுகளை பூமிக்குள்ளாக ஏற்படுத்துது சொல்லு இது வந்து இயற்கை ஒரு சுழற்சி எப்படின்னு கேட்டீங்கன்னா மழை பெய்யணும் அந்த மழை லேண்டுல பெஞ்சு லேண்டுக்கு தேவையான தண்ணியை கொடுத்துட்டு அது அப்படியே ஓடி கடலுக்கு போகணும் அந்த கடல்ல போகணும்னா அது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் எவாபரேட் தண்ணியை மேகத்துக்கு போகும் அங்க இருந்து அது மழையா பெய்யும் இதுதான் நமக்கு ஆல்ரெடி உள்ளது இல்லையா இப்ப இவன் என்ன பண்ணா கடலுக்கு தண்ணியே போக விடாம அந்த போக வேண்டிய தண்ணி எல்லாத்தையும் பூமி தேக்குறான் என்ன பண்றாரு அதிகம் முன்னுத்துல பூமியில தண்ணீர் எல்லாம் சேர்க்கிறது வெட்டாந்தரை உண்டாக்குறவங்க அவங்க சைனால வச்சிருக்கிறாங்க அதுதான் பூமிக்கு மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்குதுன்னு சொல்றாங்க வேர்ல்டுல பெரிய கட்டி வச்சிருக்காங்க பூமியானது மிக ஆபத்துக்குள்ள போகுது அப்படின்னு பாக்குறோம் கோவா காலத்துல நல்லா பாத்தீங்களா கடல உள்ள தண்ணியும் தண்ணியும்பாத்தின் ஊற்று கண்கள் பிளந்தன வானத்தின் மதுகுகள் அதே மாதிரி சமுத்திரம் மலைகளும் முழக்கமா இருக்கும் நம்ம காலத்துல இருக்கு இப்போ இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வர போதுன்னு சொல்லி இருக்காங்க பைபிள்ல நான் இயற்கைக்கு ஒரு பிரமாணத்தை வச்சிருக்கிறேன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பிரமாணத்தை வச்சிருக்கிறாரா நாளுக்கு ஒரு பிரமாணத்தை வச்சிருக்கிறார் சாயங்காலமும் விடியற் ஒவ்வொன்றதுக்கு ஒரு பிரமாணம் இருக்கு அதுலா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க

ஐரோப்பிய ஒன்றியத்துல இருந்து சோ இப்ப அவங்க வந்து தன்னுடைய அந்த பிடியை கரெக்டா வச்சுக்கிறாங்க அரசாங்கம்னு வச்சுக்கோங்களேன் இது வந்து தனி மனித சுதந்திரத்துக்கு எதிராக இருக்குது இந்த மாதிரி கட்டுப்பாடு பண்ற காடுகள் இருக்க கூடாது ஐரோப்பை ஒன்றியத்துல நம்ம ஒழிச்சு அப்படின்னு சொல்லி கிளான மாஸ்கர் பேசுறாரு ஐரோப்பை ஒன்றியம் யாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இருந்து அடுத்த கட்ட உலகத்தை வல்லரசாக மாத்துவதற்கு எழுபது ஆண்டு காலமாக உருவாக்குறாங்க ஒன் கரன்சி ஒன் மிலிட்ரி ஒன் ஆர்மி அதுக்கப்புறம் ஒன் விசா எல்லாத்தையும் கொண்டாடுறாங்க அடுத்த போகுது ஹீரோ அவங்க தான் கொண்டாந்து இருக்கிறாங்க இப்படி இருக்க முடியவங்கள இப்படி ஒரு மனுஷன் பேசும் பொழுது அவர்கள் சும்மா விடுவாரா உருவாகும் இப்ப அது ஒழிக்கப்படணும் ஒரு மனுஷன் பேசினா அந்த மனுஷனுக்கு விரோதமா அது என்ன செய்யும் அடுத்த என்ன ஆகுது தாமதிக்கமானால் இன்னொரு நேற்று நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம்